அப்படியே சேர்த்து மேடம் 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 கொஞ்சம் முன்னாடி வர முடியும் இந்த மாதிரி அல்லாத கைய வச்சு யார் தள்ளுறது போலக்கோட்டை மூலிகளின் அங்கங்களிடம் புதிய பேருந்துகள் இன்றங்கி தமிழக அரசினுடைய போக்குவரத்து துறை சார்பில் இயக்கப்பட்டிருந்தன தலைவர் தளபதி ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு பழைய எல்லாம் மாற்றப்பட்டு புதிய பேருந்துகள் படிப்படியாக இயக்கப்பட்ட நீங்கள் அறிவீர்கள் எனவே இன்றைக்கு இந்த புதிய பேருந்துகள் மன்றும் புதுக்கோட்டையில் இருந்து இயக்கப்படுகிறீர்கள் சமீபத்தில் பெய்த புயல் மழையினால் பல்வேறு இடங்களில் வந்து தண்ணி வந்து தேங்கிதான் இருக்குது எதிர்கட்சிகள் வந்து குறிப்பாக தமிழக அரசு சரியான நடவடிக்கை முன்னெச்சரிக்கை இருக்கலை அப்படிங்கிற குற்றம் சாப்பிட்டாங்க அதனால சென்னையை பொறுத்த வரைக்கும் அடுத்த ஒரு ஐந்து ஆறு மணி நேரத்துக்குள் ராட்சிச மோட்டார் பம்புகள் வைத்து எல்லா சாலைகளும் சீரமைக்கப்பட்டு விட்டன எனவே சென்னையில் வந்து இன்றைக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த குற்றச்சாட்டை ஏற்றுக்கொள்ளத்தக்க அதே நேரத்தில் சாத்துநூர் அணை போன்றவை எல்லாம் உடைந்த அங்கிருந்து அதிகமான அளவு தண்ணீர் வெளியேறியது விக்கிரவாண்டிக்கு அருகிலே தென்பெண்ணை ஆற்றிலே அதிகமான தண்ணீர் வெளியேறியது ஆகியவற்றின் காரணமாக சிறிது போக்குவரத்து நேற்று வரைக்கும் பாதிக்கப்பட்டது அவையெல்லாம் இன்னைக்கு சீல் செய்யப்பட்டு எல்லா வகையிலும் போக்குவரத்துக்கும் சரி செய்யும் கடந்த ஆட்சி காலத்தில் வந்து செம்பரம்பாக்க ஏரியா வந்து திறந்து விட்டுருந்தாங்கன்னா அவ்வளோ பெரிய பாதிப்பு நம்ம தொடர்ந்து கொண்டு இப்போ நம்ம ஆட்சியில வந்து சாத்தனூர் அணையை முன்னறிப்புகள் திறந்து விட்டுருக்காங்க ஏன்னா படிப்படியாக திறந்து விட்டுட்டு இருந்தாங்க ஒரு நாள் நைட்ல வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் கனடி பெண்ணு திறந்து விட செம்பரம்பாக்க ஏரி என்பது யாருக்கு எந்த விதமான எச்சரிக்கையும் கொடுக்காமல் விடப்பட்டது சாத்தனூர் அணை அப்படி அல்ல படிப்படியாக அந்த கலையோரத்தில் இருக்கிற மக்களை எல்லாம் வெளியேற்றி தான் அங்கே வந்து சாத்தனூர் அணை திறக்கப்பட்டதே தவிர சாத்தனூர் அணை திறக்கப்பட்டதால் பக்கத்தில் இருக்கிற எந்த கிராமத்திலையும் எந்த ஆபத்து வரவில்லை ஆனால் நமக்கு பாதிப்புகள் உண்டு ஆனால் எந்த உயிர் சேதங்கள் போன்றவை ஏற்படவில்லை செம்பரப்பாக்கம் ஏரி என்பது முன்னறிவிப்பு இல்லாமல் திறந்து விடப்பட்டது சாத்தனூர் அணை என்பது அங்கே இருக்கின்ற தனி தண்ணீர் படிப்படியாக ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக திறந்து விடப்பட்டதால் அங்கே வந்து உயிர் சேலத்தில் ஏற்படாமல் பாதுகாக்கணும் ஆனால் தாவேக்கா தலைவர் விஜய் வந்து இந்த வெள்ள பாதிப்பு வந்து வித்தியாசமான நம்மள விமர்சனம் பண்ணியிருக்காரு எதற்கடுத்தாலும் காவிரி பூசி கபடநாடம் நடத்தினா மக்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு அதை தமிழ்நாடு அரசு மேலே எப்படி பார்க்குறீங்க அதாவது எங்களை பொறுத்த வரைக்கும் வந்து ஒன்றிய அரசாங்கம் இதுக்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும் எங்களுடைய முதலமைச்சர் உடனடி நிவாரணத் தொகையாக இரண்டாயிரம் கோடி கேட்டிருக்கிறார் அதற்கு பிறகு எந்த அளவுக்கு பாதிப்பு என்பதை கண்டறித்து ஒன்றிய அரசினுடைய வல்லுநர் வந்து கண்டு கண்டறிந்து அதற்கு பிறகு பாதிப்புக்கான தொகை வேண்டும் என்று கேட்டிருக்கிறார் இதுவரைக்கும் ஒன்றிய அரசு நமக்கு எந்த உதவியும் செய்கிறதில்லை நமக்கு உண்டான பேரிடர் மேலாண்மை திட்டத்தில் நமக்கு உண்டான ஒரு நிதியிலிருந்து ஒரு போர்ஷனை மட்டும்தான் கடந்த காலங்களில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அதையும் இந்த காலத்த காலகட்டத்தில் அவர்கள் இன்னும் விடுவிக்கவில்லை எனவே எந்த விதமான உதவியையும் இதுவரைக்கும் செய்யவில்லை ஆனால் நேற்று ஒரு செய்தி வேண்டிய உதவிகளை செய்வதாக சொல்லி இருக்கிறார் என்று சொல்கிறார்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் இருக்கிற தலைவன் காவி நிறம் பூசுகிறோம்னு சொல்லி நீங்கள் தமிழ்நாடு திமுக பூசுறதுன்னு சொல்லி நேரம் பண்ணுறாங்க அதுதாங்க நான் இப்போ என்ன சொல்கிறேன்னா ஒன்றிய அரசாங்கம் செய்யலைன்னா அது காவி நிறம் பூசத்தானே வேணும் அது என்ன தவறு இருக்குது ஒன்றிய அரசாங்கத்தினுடைய நிறம் காவிதானே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோயில் திருக்கோயில்கள் வந்து பழமை வாய்ந்த கோயில்கள் வந்து ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் இருக்க கோயில்ல முன்னால மஞ்ச கலர் கோல்டன் கலர் அடித்தோம் இப்போ காவி கலர் அடிச்சுக்கிட்டு இருக்கோம் அதனால காவி மயமாக்குவது அவருடைய குறிக்கோளாக இருக்கிறதே தவிர மக்களை காப்பாற்ற வேண்டும் என்பது அவருடைய குறிக்கோளாக இல்லை பத்து மாதத்துக்கு முன்னாடி அது சில சமயங்கள் ஏதாவது தவறுதல் காரணமாக ஏதாவது ஏற்பட்டிருக்கலாம் தவிர பெரிய வெள்ளம் வந்து தாங்க முடியாத அளவுக்கு தண்ணீர் கோர்ஸாக போகின்ற பொழுது அந்த அந்த அளவுக்கான ஈடு கொடுக்கக்கூடிய சக்தியை அந்த பாலத்தில் இருந்திருக்காது எனவே அதனால் அடித்து செல்லப்பட்டிருக்கலாம் அது என்ன என்பதை கல்லூரிகளை அறிந்து அதற்கான விவரத்தை தருவார்கள் தமிழக முதல்வர் வந்து தற்போது தொலைக்காட்சியில விளம்பரம் பண்றாரு யாருமே வந்து குடிக்காதீங்க குடி இல்லாத மாநிலம் ஆகணும்னு சொல்லிட்டு ஆனா அதை குடி நிறுத்துறதுக்கான ஒரு அத்தனை அதிகாரமும் அவர்கிட்ட இருக்கு அந்த கடை மூலம் முழுவதும் தடை செய்யலாம் கோழி விளம்பரம் திரும்ப திரும்ப சொல்றோம் நாங்க மட்டும் நிறுத்த முடியாது நாங்கள் நிறுத்தினால் இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னைக்கு என்னாச்சு பாண்டிச்சேரியிலேருந்து புதுச்சேரியிலேருந்து வாங்கிட்டு வர்றாங்க பாக்கெட் சாராயம் அதை குடிக்கிறாங்க அதனால் இப்போ ஒரு நாள் பட்ட சரக்குகளாக இருக்கிற பொழுது அங்கே பாதிப்புகள் ஏற்பட்டு மக்கள் உயிர் பலி ஏற்படுகிறது அதானே கள்ளக்கால் கள்ளக்குறிச்சி சம்பவம் புதுச்சேரியிலேருந்து எழுபது பாக்கெட் வாங்கிட்டு வந்ததுனால வந்து தானே அது போல் வந்தான சம்பவங்கள் தமிழ்நாட்டில் நடக்கிற பொழுது அன்றைக்கு எங்களை தான் நீங்கள் குற்றம் சொல்லுவீர்கள் எனவே இந்தியா முழுவதும் மறுவிளக்கு கொண்டு வரப்பட வேண்டும் அப்பொழுது தான் சாத்தியம் ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய கொள்கை தான் நாங்கள் குடிப்பதை ஆதரிப்பதே கிடையாது மதுக்கடைகளை ஆதரிப்பது கிடையாது அந்த வருவாய் எங்களுக்கு தேவையில்லை இருந்தாலும் இன்றைய காலகட்டத்திலே எங்களாலே அதை தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏனென்று சொன்னால் சுற்றி இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களிலும் மதுக்கடைகள் இருக்கின்றன பிராந்திய கடைகள் இருக்கின்றன சாதாய கடைகள் இருக்கின்றன எனவே தமிழ்நாட்டிலே மட்டும் நாங்கள் அது மதுவிலக்கை அமுல்படுத்தணும் ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இந்த பணம் வெளிமாநிலங்களுக்கு செல்லுமே தவிர யாரும் குடியை நிறுத்தப் போவதில்லை எல்லா மாநிலத்திலும் நிறுத்தினால்தான் அது சாத்தியம் சார் நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல முயற்சி பண்ணி பார்ப்போம் தான் ஒரு டிரஸ்ட் சொன்னோம் ரெண்டாயிரத்தி பதினாறுல நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுக்கடைகளை முழு மூடுவோம் முழு மதுவிலக்கை அமுல்படுத்துவோம் தலைவர் கலைஞர் சொன்னார் என்ன ரிசல்ட் ஆச்சு நாங்கள் ஒரு பதினஞ்சு இருபது சீட்டில் ஆட்சியை இழக்க நேரிட்டது அதற்கு காரணம் திருப்பூர் கோயம்புத்தூர் போன்ற இடங்களிலெல்லாம் இருக்கக்கூடியவர்கள் வேலைக்கு செல்கின்ற பொழுது தாங்கள் குடிக்க வேண்டும் என்று விரும்புகிற காரணத்தால் தான் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அன்றைக்கு நாங்கள் ஆட்சியை இழப்பதற்கு எங்களுடைய வாக்குறுதி தான் காரணமாக அந்த வாக்குறுதியா சார் கொள்கை முடிவு நம்ம வந்து திமுக சார்பாக வந்து கொள்கை முடிவு அதுதான் ஆட்சிக்காக கொள்கையை நம்ம வந்து விட்டு கொடுக்கிறோமோ அப்படிங்கிற ஒரு இல்ல ஆட்சிக்காக கொள்கையை விட்டுக் கொடுக்கவில்லை எல்லா மாநிலங்களும் அந்த கொள்கை அமல்படுத்தப்பட்டால் தான் தமிழ்நாட்டில் அமல்படுத்த முடியும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு நாங்கள் என்றைக்கும் மது கொண்டு வருவதற்கு தயாராக இருக்கிறோம் சென்ற ஒருத்தமைச்சர் பதவி கொடுப்பதும் கொடுக்காத முதலமைச்சருடைய விருப்பம் அதில் யாருமே கேள்வி கேட்க முடியாது அவர் சிறைக்கு செல்கிறப்ப அமைச்சராகத்தான் இருந்தார் சிறையிலே அமைச்சராகத்தான் சிறிது காலம் இருந்தார் அதற்கு பிறகுதான் அவர் ராஜினாமா செய்தார் அதே சிறையில் இருந்து வந்த பிறகு அவருக்கு மீண்டும் வந்த பொறுப்பு கொடுத்ததுல எந்த விதமான தவறும் இருப்பதாக எங்களுக்கு தெரியவில்லை பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து மட்ராசியில் வெள்ளம் பாதிக்கிறபோது ஒரு லட்சம் கணக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க இப்போ வந்து ரெண்டாயரூவா அதை விட கடுமையான பாதிப்பு விழுப்புரம் கள்ளக்குறிச்சி அதை பாதம் ரெண்டாயிரம் ரூபா இழப்பீடு கொடுக்குறாங்க இரட்டை நடைபாடு அப்படிங்கிறதை சொல்றாரு இல்ல அது வந்து மற்ற நிவாரண பொருட்களையும் நாங்கள் நிறைய கொடுக்குறோம் அன்சன் மதுரை மதுரை டன்ஷனில் வரக்கூடா தீமுக்கா இரட்டை வேலைப்பாடாக கொடுக்குற அப்படிங்கிறது குரந்தோம் மல்லிகை நாளைக்கு பார சட்டமன்றத்திலேயே தீர்மானம் கொண்டு வருகிறோம் அது தேவையில்லை மாநில அரசு அதை எதிர்க்கிறது தேவையில்லை என்று நாங்க தீர்மானம் கொண்டு வருகிற பொழுது எப்படி நாங்கள் இரட்டை வேடம் போடுவோம் நாங்க வந்து வேண்டாம்னு தீர்மானமே கொண்டு வரணுமே அந்த டங்ஷன் சுரங்க வேண்டாம் அது பொதுமக்களுக்கு பாதிப்பு எனவே சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு எனவே அது தேவை இல்லை என்று சட்டமன்றத்தை தீர்மானம் நிறைவேற்றி அனுப்ப போகிறோம் கடந்த மூன்று மாதத்துக்கு முன்பாக தமிழகத்திடம் இருந்து அனுமதி கேட்டு வந்து கடந்த சட்ட கவர்மெண்ட் வந்து ஒரு அறிக்கை வந்து கொடுக்குறாங்க அப்போனா அந்த அறிக்கை பொய்யா அதை பற்றி அந்த அமைச்சரிடம் கேட்க வேண்டும் அம்பேத்கர் ஏன் அழுத்தம் கொடுக்கணும் அவருடைய விருப்பம் திமுக கூட்டணி நீடிக்கின்ற பொழுது அங்கே போக வேண்டாம் என்று அவர் நினைத்திருக்கலாம் அதனால் போகவில்லை அதுக்கு நாங்கள் ஏன் அழுத்தம் கொடுக்கணும் அது ஏன் அன்பு பண்ணியதை பற்றி ஏன் கவலப் பண்ணணும் இந்த அக்கறை எதிர்கட்சிகள் வந்து கேள்வி கேட்கும்போது முதல்வர் முதல்வர் வந்து பதில் அளிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி திருமாவளவன் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து நான் பதில் அளிக்க மாட்டேன் முதல்வர் சொன்னதுக்கு எதிர்கட்சியாக நம்ம இதில் பார்க்கணுமா சார் சார் அவர் அனாவசியமாக கேட்குற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் முதலமைச்சருக்கு கிடையாது அது ஒரு டூவர்ஸ் சட்டமன்றத்தில் பேசக்கூடாது வந்து பேசட்டும் அதுக்கு சட்டமன்றத்தில் முதலமைச்சர் தகுந்த விளக்கங்களை கொடுப்பார் இரண்டு நாட்கள் சட்டமன்றம் நடக்கப் போகிறது எதிர்கட்சி தலைவர் அவருக்கு பேசுவதற்கு வாய்ப்பு உண்டு அங்கே வந்து பேச அங்கே பாய் பண்ணிவிட்டு வெளியே வந்து பேசுவதில் எந்த பிரயோஜனம் கிடையாது